லைவ் அப்டேட்டு ரெண்டாவது ப்ரோமோ கண்டு வந்துச்சு. Soundharya வந்து Muthukumaran னுக்கு ஆதரவாக பேசியிருக்காங்க. இதில் மிகப்பெரிய கல்பிரேட் யார் அப்படின்னா இந்த பவித்ரா அப்படிங்கிற அந்த அம்மா தான். அந்த அம்மா தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்பேட் வேலை வந்து பார்த்துருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். Bigg Boss வந்து இவங்க 3 பேர்த்துக்கு வந்து போட்டி வைக்கிறாரு, ஜெஃப்ரி, பவித்ரா, Muthukumaran. அப்போ என்ன பண்ணுற Muthukumaran வந்து ஃபஸ்ட்டே வந்து ஜெஃப்ரியை வந்து ஒரே செகண்டில், அதாவது இந்த கேம் ஆரம்பித்து ஒரு 5 செகண்டுக்குள்ளேயே ஜெஃப்ரி வந்து வெளியே போயிடுறான். டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரியோட கோட்டுக்குள்ளே பாலை வந்து இவன் அடிச்சு விட்றான். நம்ம Muthukumaran வந்து அடிச்சு விட்றான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பவித்ராட்ட வந்து இவன் பாலை வந்து Muthukumaran வந்து தூக்கி போடுறான். தூக்கி போட்டோன்னே என்ன ஆகுது அப்படின்னா பவித்ராவுக்கு வந்து ஒரு ஈஸி சான்ஸாக, அதாவது பவித்ரா வந்து இவன் பெருசாக டிஃபெண்ட் பண்ணல அப்படிங்கிறது பார்க்கும்போதே நல்லா தெரியுது. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா Muthukumaran வந்து அந்த பக்கம் பால் போனோன்னே இந்த மாதிரி பவித்ரா வந்து 4 தடவை விளையாண்டு அவ தோத்துட்டா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு வார்த்தை வந்து விட்டுருப்பாப்புல நம்ம மஞ்சரிட்ட. இப்போ அந்த டிஸ்கஷன்லாம் அப்படியே போயிட்டுருக்கு. Bigg Boss வந்து சொல்கிறாரு, இதுக்கு வந்து பவித்ரா உங்களுக்கு வந்து கன்வின்சிங்காக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அது பவித்ரா வந்து இல்லை இல்லை விட்டு கொடுத்துட்டான், அவன் எனக்கு விட்டு கொடுத்துட்டான் Bigg Boss, எனக்கு வந்து கன்வின்சிங்காக இல்லை, முத்து ஏன் முத்து எனக்கு விட்டு கொடுத்தா, நீ வந்து ஆட வேண்டியதானே, எனக்கு ஏன் ஆடாமல் இருந்த அப்படின்னு சொல்ல Muthukumaran வந்து பார்த்தீங்கன்னா தலையை கீழே குனிஞ்சு நின்றுக்கிட்டு இருக்கிறான். அப்புறம் எல்லாருமே அவங்களுக்கு இது பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ மஞ்சரி என்ன சொல்லுது அப்படின்னா, ஆமாம் நீ ஏன்டா விட்டு கொடுத்தா, கேவலமாக இருக்குடா, இப்படி கேவலமாக வந்து பண்ணாதடா, நீ 4 தடவை அவ வந்து தோத்தானா உனக்கேடா, நீ வந்து கேவலமாக கேம் ஏன்டா விட்டு கொடுத்தா அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி ஜாக்லின் எல்லாம் பேசியிருக்காங்க. அந்த இடத்துல Soundharya என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மஞ்சரிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. இந்த மாதிரி Muthukumaran வந்து விட்டு கொடுத்த மாதிரி இருந்துச்சா, இல்லை அவன் வந்து இந்த மாதிரி நீங்கள் மஞ்சரி வந்து சொல்லிட்டே இருந்துச்சு அந்த ஒரு வார்த்தையை, இந்த மாதிரி அவன் வந்து சொல்லிட்டு இருந்தான் 4 வாரம் பவித்ரா தோத்துட்டாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதனால் விட்டு கொடுத்துருப்பான் அப்படிங்கிற மாதிரி வந்து மஞ்சரி வந்து அதை அதான் சொல்லிக்கிட்டே இருக்கும். அப்போ Soundharya கேட்குறாங்க, அவன் வந்து போயிட்டு வந்து சொன்னானா இல்லை போகிறதுக்கு முன்னாடியே சொன்னானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க Soundharya. இல்லை போயிட்டு வந்து தான் சொன்னான் அப்படிங்கும்போது ஒருவேளை அவன் வந்து தோற்று போயிருப்பான், அந்த தோல்வியை ஒத்துக்க முடியாமல் கூட இந்த அளவுக்கு வந்து அவன் விளாண்டுருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி முத்துக்கு ஆதரவாக Soundharya ஒரு விஷயத்தை வந்து எடுத்து வைக்கிறாங்க. ஆனாலும் கூட மஞ்சரி என்னென்னா அந்த கேமை பார்த்த மாதிரியே வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஜெஃப்ரி அவ்வளோ தூரம் வந்து அட்டாக் பண்ணவன் ஏன் வந்து அவன் வந்து பவித்ரா வந்து அட்டாக் பண்ணல, அப்படி பார்க்கும்போது Muthukumaran வந்து விட்டு தான் கொடுத்துருக்கான், Muthukumaran மேலே தான் இருக்குது தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து போடல. Soundharya மட்டும் அதை முத்து தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி Soundharya மட்டும் தான் கரெக்டாக இருக்காங்க. ஏன்னா யார் பாதிக்கப்படுறாங்களோ அவங்களுக்கு ஆதரவாக தான் எப்பயுமே Soundharya வந்து செயல்படுவாங்க. இதில் கல்பேட் வந்து பவித்ரா மஞ்சரி அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இன்னும் அந்த Bigg Boss சொல்லி முடிக்கலை, அது என்னன்னு பார்த்துட்டு அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.